ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஓப்பன் ஐ ஸ்ட்ராட்டஜி பற்றி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி nifty வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஓப்பன் வந்து ஆச்சு. ஸோ நமக்கு நியர் வந்து twenty four thousand seven hundred கிட்ட வந்து ஓப்பன் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டே. ஸோ பர்டிகுலராக நம்ம வந்து எக்ஸ்பைரி அன்றைக்கி நம்ம ட்ரேட் பண்ண மாட்டோம். பட் அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டில் வந்து நம்ம ட்ரேட் பண்ணுவோம். அதாவது டுவெண்ட்டி செகண்ட் எக்ஸ்பைரி, அதாவது நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட். ஸோ அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? So twenty four thousand seven hundred base பண்ணி ஒரு O T M call and O T M put இன்னைக்கு இருக்கிற ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம வந்து O T M call and O T M put வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம இண்டிகேட்டர் லெவல்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம்மும் வந்து twenty four thousand seven hundred அப்படிங்கிறது இன்புட்டை வந்து நம்ம கொடுத்துக்கிறோம். ஸோ அப்படி கொடுக்கும்போது நமக்கு வந்து ரெஃபரன்ஸ் லெவல்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணி கொடுத்துரும். ஸோ ஆப்ஷன் ப்ரீமியமும் எவ்வளோ இருக்குது, ஐடிஎம்மோட பிஇபி அப்படிங்கிறதும் நமக்கு இதில் வந்து காட்டி கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு O T M call and O T M put வந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? செவன் ஹண்ட்ரடுக்கு ஓடிஎம் கால் வந்து twenty four thousand eight hundred அப்படிங்கிறது call option, twenty four thousand six hundred அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன். ஓகேங்களா? இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கரண்ட் வீக்ல வந்து ட்ரேட் எடுத்தோம். ஓகேங்களா? கரண்ட் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓப்பன் ஹை வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ அதாவது நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டிலோட ஹை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி த்ரீ அண்ட் ஓப்பனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி த்ரீ தான் இருக்கு. ஸோ இப்போ இது open is equal to high அப்படிங்கிறது இது வந்து ஸ்ட்ராட்டஜி, ஓப்பன் ஹை ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது. இது எல்லா நாளுமே நமக்கு வந்து போயிட்டு அந்த டார்கெட் வந்து ஹிட் பண்ணணும் அப்படிங்கிறது லாஜிக் கிடையாது. இது எப்போ எந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ல வந்து நமக்கு வந்து அந்த ஓப்பன் ஹையை வந்து ஹிட் பண்ணோம் அப்படிங்கிறது ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த கண்டிஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல டீட்டெயிலாக சொல்லி தருவோம். பட் இப்போ நான் வந்து ஒரு கண்டிஷன் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நமக்கு வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகணும் மார்க்கெட். அப்படி இல்லைன்னா கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு ஓப்பன் ஹை வந்து கால் ஆப்ஷனில் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா நமக்கு வந்து அந்த ஓப்பன் ஹை போயிட்டு ஹிட் பண்ணோம் அப்படிங்கிறது ஒரு லாஜிக் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு கண்டிஷன். ஓகே. ஸோ அதே மாதிரி ப்ரீமியமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குறையாம இருக்கணும். எஸ்டர்டே ப்ரீமியம் எவ்வளோ இருந்ததோ அந்த ப்ரீமியம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் வந்து அந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் இந்த ஓப்பன் ஹை வந்து போயிட்டு ட்ரிகர் ஆகும். இன்கேஸ் வந்து ப்ரீமியம் வந்து டிகே நடந்துருச்சுன்னா நமக்கு இந்த ஓப்பன் ஹை ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் பண்ணுறதுக்கான லாஜிக்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட்ல பேஸ் பண்ணி நம்ம இந்த ப்ரீமியம் வந்து twenty four thousand eight hundred O T M call option வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் ஜோன்ல இருந்தது. ஸோ அதே மாதிரி ஓடிஎம் புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல்ல வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி நாம என்ன பண்ணோம் அப்படின்னா கரண்ட் வீக்ல Twenty four thousand six hundred call ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓப்பன் ஹை வந்து ஃபார்ம் ஆயிருந்தது. ஸோ அப்படி ஓப்பன் ஹை வந்து ஃபார்ம் ஆகும்போது நம்ம வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து பை பண்ண சொல்லியிருந்தோம். எதனால ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து நம்ம பை என்ட்ரி வந்து நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டில் லோவர் சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த சப்போர்ட் ஜோனில் வந்து இருக்கும்போது நமக்கு ப்ரீமியமும் வந்து குறையல, அதே மாதிரி ஓப்பன் ஹையும் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. அப்படி ஃபார்ம் ஆகும்போது நமக்கு இந்த ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து நமக்கு இந்த ஓப்பன் ஹையை போயிட்டு ஹிட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு லாஜிக் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து வாங்கி, ஸோ அது வந்து டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி த்ரீக்கு வந்து நம்ம எக்ஸிட் பண்ணியிருக்கிறோம். பட் அதுக்கு மேலே வந்து போயிருக்குது, அது செகண்டரி. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து டார்கெட் வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிறது தான். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒன் ஃபார்ட்டி பர்சன்டேஜ். ஓகேங்களா? One forty three and seventy two points வந்து ப்ராஃபிட்ல வந்து நம்ம புக் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட லைவ் ட்ரேடும் வந்து நான் உங்களுக்கு இதோட அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ பாருங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி வந்து ஃபுல் டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேட்ச் வந்து சாட்டர்டே சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்கிறேன். லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.